ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நாளை ஜூன் பன்னெண்டு சஷ்டி நாள். முருகனுக்கான சில பொருளை நாம் இந்த சஷ்டி நாட்களில் நாம் நமது வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டு அதனை நாமும் நமது வீட்டில் இருக்கிற அனைவருமே சாப்பிட்டு வந்தோம் என்றால் முருகனின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குமாம். நமக்கு தீராமல் இருக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தியானது இந்த பொருளுக்கு இருக்கின்றதாம். எனவே தவறாமல் இந்த மாதம் மாதம் வருகின்ற சஷ்டி நாட்களில் இந்த சில பொருட்களை, முருகனுக்கு மிகவும் பிடித்த மான இந்த பொருட்களை உங்களுடைய வீட்டில் நீங்கள் வாங்கி வைத்து வழிபடுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். முருகனின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்குமாம். அவ்வளவு சக்தியானது இந்த பொருட்களுக்கு இருக்கின்றது. நாம் இந்த பொருட்களை வைத்து வழிபட்டோம் என்றால் முருகப்பெருமானே நமது வீடு தேடி வந்து விடுவாராம். அவ்வளவு சக்தி மிக்க பொருட்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். mahaperiyava அவர்கள் அடிக்கடி இந்த கந்த சஷ்டி நாள் மாதம் மாதம் எப்பொழுது கந்த சஷ்டி வந்தாலுமே நாம் இந்த சில பொருட்களை முருகனை மனதார நினைத்து கொண்டு அதற்கப்புறமாக சில பொருட்களை நாம் நமது வீட்டில் வாங்கி வைத்து வழிபட்டு வந்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகளாக இருக்கட்டும், பண பிரச்சனைகளாக இருக்கட்டும், அனைத்திற்குமே ஒரு தீர்வானது கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் நம்முடைய தொழிலும் அதிக அளவில் முன்னேற்றத்தை தேடி கொடுக்குமாம். இதுவரை நாம் தொழில் செய்திருப்போம் அல்லது நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கப் போகிறீர்கள், ஏற்கனவே தொழிலானது நீங்கள் தொடங்கி இருந்தாலும் அந்த தொழிலில் முன்னேற்றம் இல்லை என்று கூறுபவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் மாதம் மாதம் வருகின்ற இந்த கந்த சஷ்டி நாட்களில் நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் முருகனுக்கு வாங்கி வைத்து படையுங்கள். இப்படி நீங்கள் படைத்து அதற்கப்புறமாக நீங்கள் வழிபட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய தொழிலும் மென்மேலும் வளருமாம். நீங்கள் எந்த ஒரு செயலை இந்த ஒரு பொருட்களை வைத்து கும்பிட்ட பின்பு எந்த ஒரு பொருளை வைத்து நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலுமே அந்த பொருளானது அந்த செயலானது மிக பெரிய அளவில் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்குமாம். நீங்கள் ஒரு உங்களுடைய குழந்தைகள் எக்ஸாம் எழுத செல்கிறார்கள் அல்லது வெளியில் எங்காவது ஒரு நல்ல ஒரு செயலுக்கு செல்கிறார்கள், வேறு ஏதாவது காரியத்திற்கு செல்கிறார்கள், புது மனை வாங்க போகிறீர்கள் அல்லது புது நிலமானது வாங்க போகிறீர்கள், எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி நீங்கள் எந்த ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பாகவும் கந்த சஷ்டி நாளானது அதற்கு முன்னர் வந்தால் அந்த நாளில் நீங்கள் முருகனுக்கான சில பொருட்களை உங்களுடைய வீட்டில் வாங்கி வைத்து அதன் பின்பு உங்களுடைய செயலை நீங்கள் தொடங்கி பாருங்கள். கண்டிப்பாக அந்த செயலில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வெற்றியானது அந்த செயலில் கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த முருகப்பெருமானுக்குரிய பொருட்களில் இருக்காம். அந்த முருகப்பெருமானுக்குரிய பொருட்கள் என்னென்ன பொருட்கள், காஞ்சி மகான் கூறிய அந்த அற்புதமான பொருட்களை பற்றி நாம் காண்பதற்கு முன்பாக மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். அதாவது இந்த ஒரு நாளில் நாம் வீடு முழுவதையும் சுத்தபத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு அசைவம் சேர்ப்பதையோ அல்லது வேறு ஏதாவது தீய செயல்களில் ஈடுபடுவதையோ நாம் இந்த நாட்களில் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது. இப்படி இருந்து கொண்டு அதற்கப்புறமாக முடிந்தால் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு இந்த கந்த சஷ்டி நாட்களில் நீங்கள் சென்று முருகனுக்கு மிகவும் பிடித்த அபிஷேக பொருட்களான பால், தயிர் போன்ற கரும்புச்சாறு ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுத்து முருகனுக்கு அபிஷேகத்தை செய்து விடுங்கள். இந்த கந்த சஷ்டி நாட்களில் முருகனுக்கு பிடித்த அபிஷேக பொருட்களை நாம் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்வதனால் நமக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தோஷங்களும் நீங்கி விடுமாம். அது மட்டுமல்லாமல் முருகனின் மனதும் மகிழ்ச்சி அடைந்து விடுமாம். ஏனென்றால் முருகனுக்கு அபிஷேகம் என்பது மிகவும் பிடிக்குமாம். அபிஷேக பிரியனாக முருகன் வந்து விளங்கி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாம் முருகனுக்கு படையலாக நம்ம வீட்டில் வாங்கி வைக்க வேண்டிய அந்த பொருட்களை பற்றி முதலில் பார்த்து விடலாம். முதலில் உங்களுடைய வீட்டுல நீங்க வீட்டில இருந்து கோவிலுக்கு செல்லும் பொழுது ஒரு விளக்கு மட்டும் கொண்டு போய் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் ஏற்றிருங்க. ஏற்றிட்டு வீட்டுக்கு வரும் பொழுது நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் முருகனின் உருவக படத்திற்கு முன்னு ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி இந்த பொருட்களை எல்லாம் வாழை இலையில் வைத்து நீங்கள் படைக்கலாம். முதலாவதாக முருகனுக்கு மிகவும் பிடித்த பொருளாக விளங்கக்கூடிய பஞ்சாமிர்தம். இந்த பஞ்சாமிர்தத்தை நாம் முருகனுக்கு வாங்கி வைத்தோம் என்றால் முருகனுக்கு முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குமாம். முருகன் பஞ்சாமிர்த பிரியனாக பிரியனாக கருதப்படுகிறார். எனவே நீங்கள் முருகனிடம் பஞ்சாமிர்தத்தை வைத்து உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்து இருந்தாலும் அதனை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் கட்டாயம் உங்களுடைய வேண்டுதல்களானது நிறைவேற்றப்படுமாம். அதற்கப்புறம் முருகனுக்கு அப்பம் இருக்கல்லவா, அந்த அப்பத்தையும் நீங்கள் படையலாக படைக்கலாமாம். அதற்கப்புறம் ஒரே ஒரு எலுமிச்சை பழம், இந்த எலுமிச்சை பழத்தையும் நீங்கள் படையலாக படைத்தீர்கள் என்றால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கிவிடுமாம். அருகில் வீட்டிற்கு அருகில் பசும்பால் கிடைத்தது என்றால் அந்த பசும்பாலையும் பசும்பாலான தயிர் இருக்கல்லவா அதையும் நீங்கள் படையலாக படையுங்கள். அதற்கப்புறம் முருகனுக்கு உங்களுக்கு என்னென்ன பொருட்களை எல்லாம் படையலாக படைக்க தோணுகிறதோ உங்களுக்கு தெரிந்த சில பொருட்களையும் நீங்கள் படைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக உங்களுடைய வீட்டில் இந்த கந்தசஷ்டி நாட்களில் நீங்கள் சர்க்கரை பொங்கல் இருக்கல்லவா, சர்க்கரை சர்க்கரை பொங்கலை படையலாக படைத்து அந்த வாழை இலையில் நீங்கள் வைக்க வேண்டும். இப்படி வைத்து உங்களுடைய வீட்டில் இருக்கின்ற அனைவருமே எப்பொழுது இருக்கிறார்களோ அப்பொழுது நீங்கள் இந்த ஒரு செயலை செய்யலாம். மாலை நேரத்தில் கூட நீங்கள் இந்த செயலை செய்யலாம், அல்லது காலை நேரத்திலும் செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் ஏத்ததாக இருக்குமோ அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். இதற்கு அப்புறமாக நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே அந்த விளக்கை ஏற்றிவிட்டு விளக்குக்கு முன்பு அமர்ந்து கொண்டு படையலுக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து கொண்டு முருகனிடம் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையுமே நீங்கள் சமர்ப்பியுங்கள். கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எவ்வளவு பெரிய வேண்டுதல்களாக இருந்தாலும் அந்த வேண்டுதல்களானது கட்டாயம் நிறைவேற்றப்படுமாம். அவ்வளவு சக்தியானது இந்த ஒரு பரிகாரத்துக்கு இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த படையல்களை எல்லாம் படைத்து விட்டு அதற்கப்புறமாக ஒரு விளக்கை முருகனுக்கு நீங்கள் ஏற்றிவிட்டு உங்களுடைய வேண்டுதல்களை வையுங்கள். கட்டாயம் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறி தீரும். இந்த ஒரு வேண்டுதலை நீங்கள் முழு மனதுடன் செய்ய வேண்டும். அதாவது இப்படி வேண்டுதல் இதெல்லாம் செய்தால் முருகன் நமக்கு அனைத்துமே அள்ளி கொடுப்பாரா என்பது போல் நீங்கள் நினைக்காமல் செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபடுங்கள். உங்களுக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனைகள், அனைத்து விதமான பண பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது முழுமையாக கிடைக்குமாம். நம்ம நமக்கு இருக்கக்கூடிய பண விதமான பிரச்சனைகளுக்கு காரணமாக விளங்குவது செவ்வாய் பகவான். எனவே செவ்வாய் பகவானின் ஆசி நம்ம மீது இருந்தது என்றால் நமக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் நமக்கு இல்லாமல் போய்விடுமாம். எனவே தவறாமல் நீங்கள் இந்த ஒரு செயலை செய்யுங்கள். அதற்கு அப்புறமாக நீங்கள் மட்டும் இந்த ஒரு செயலை செய்து வாழ்க்கையில் வெற்றியை அடையாமல் உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். அவர்களும் இந்த ஒரு செயலை செய்வதனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே உங்களால் தீர்ந்தது போல் இருக்கும். இதனால் உங்களுக்கும் அதிக அளவில் நன்மைகளானது நடக்கும். நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்று நினைக்காமல் நம் நாமும் நம்மளுடன் இருப்பவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்பது போல் நினைத்து கொண்டு ஒரு நபருக்காவது நீங்கள் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். அவர்களது குடும்பமும் இருக்கின்ற கஷ்டத்திலிருந்து மீண்டு ஒரு நல்ல நிலைமையை எட்டட்டும். எனவே தவறாமல் நீங்கள் நமது சேனலுக்கு மட்டும் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் எதுவாக இருந்தாலுமே தினசரி நடக்கின்ற பக்தி சம்பந்தப்பட்ட வீடியோக்களும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். எனவே தவறாமல் நமது சேனலை மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நாம் பொறாமை எண்ணம் கொண்டவராக இருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல நிகழ்வுகளுமே நடக்கவே நடக்காதாம். நாம் மட்டும் நன்றாக இருந்தோம் இருந்தால் போதும் என்கிற மாதிரி எண்ணத்துடன் நாம் வாழ்ந்தோம் என்றால் ஒருபோதும் நாம் ஒரு நல்ல நிலைமைக்கே செல்ல முடியாதாம். நாம் இருக்கின்ற நிலைமையிலிருந்து கீழ் நோக்கி தான் செல்வோமே தவிர மேல் நோக்கி ஒரு போதும் நாம் செல்ல மாட்டோமாம். எனவே தவறாமல் உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கும் ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை செய்து வர சொல்லுங்கள். இதனால் அவர்களுடைய மனதும் மிக பெரிய அளவில் சந்தோஷப்படும். மறக்காமல் நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய் ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். பொறாமை எண்ணத்தை இருந்தால் அதை தயவு செய்து உங்களை விட்டு விட்டு விடுங்கள். நன்றி, வணக்கம்.